டாடா ஏசி வெளியில போகட்டும். Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சோழடையான்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்கம் அவரது காலையை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் வன்னி மைந்தர்கள் அச்சுக்காட்டா ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப முன்னாடி இருக்கிற வந்து ஒட்டி வாங்க. அப்ப ஸ்டேஜ் முன்னாடி இருக்கிற சம்பவம் இருக்கு. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சோழடையான்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்கம் அவரது காலை. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருப்பத்தூர் வன்னி மைந்தர்கள் அச்சுக்கட்டு ஐயனார் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
தவறு மண்ணை ஏறிக்கூடாது மாட்டுல.
அப்ப விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி விளையாடுங்க தயவுசெய்து.
மாட்டுல மாட்டுல தவக்கூடாது, மண்ணை கூடாது, நிதானமா விளையாடுங்க. அப்ப வீரர்கள் அன்பான கவனத்திற்கு மாட்டுல மண்ணை ஏறிக்கூடாது, மாட்டுல தவக்கூடாது.
நிதானமா விளையாடுங்க தலைவர்.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு
தம்பி வெள்ளை ட்ரெஸ், தம்பி வெள்ளை ட்ரெஸ் இங்க வாப்பா.
மத்த எட்டு பேர் விளையாடுங்க, அவர் மட்டும் வாங்க. மத்த எட்டு பேர் விளையாடுங்க. மத்த எட்டு பேர் விளையாடுங்க. இந்த ஒரு ஆள் மட்டும் வாங்க.
மற்ற ஆள் இப்ப வெள்ளை ட்ரெஸ் இங்க வாங்க.
நிதானமா விளையாடுங்க. தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகரிலே திருப்பத்தூர் ஒன்றிய நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மற்றும் சார்பணிகள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிறுவிடையான்பட்டி எக்ஸ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மாணிக்கம் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் புடித்தே தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மண்ணின் மைந்தர்கள் அச்சக்கட்டு ஐயனார் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போர்டெலாம் வைக்கலக்கா, ஆஃபீஸ்
காலுக்கு காலை உரிமையாளர் மாணிக்கம் அவர்களது ஊட்டிய ஊக்கமா?
ஒரு ஆறு மணிக்கு வந்துடுறேன்க்கா.
இல்லை இந்த காலையில் எங்கள் சொந்த மண்ணில் கட்டாய பிடிப்போம் என்கின்ற அச்சுக்கட்டு ஐயனார் வீரர்களின் ஏக்கமா?
அதான்க்கா லைவ்க்கா லைவ் போட வந்திருக்கேன். லைவ் போடுறதுக்காக வந்திருக்கேன்க்கா. லைவ் போட. ஆ அதான்.
ஊக்கமா இல்லை ஏக்கமா?
ஆமாக்கா.
இல்லை திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட மஞ்சு விரட்டின் ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆ சொல்லுங்கக்கா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரிக்கா.
கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஆ ஆ கேட்குதா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தூரத்தோடு அனல் உறக்க ஒளி உறக்க விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சேதுரையான்பட்டி எக்ஸ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மாணிக்கம் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன.
காஞ்சரங்காலில் காஞ்சரங்கால் லேடிஸ் ஹாஸ்டல் இருக்குல்ல, லேடிஸ் ஹாஸ்டல் ஆப்போசிட்ல, லேடிஸ் ஹாஸ்டல் ஆப்போசிட்ல. ஆ அதான். ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். அக்கா, வெளியில லைவ் போட வந்திருக்கேன், வந்துட்டேன்.
அந்த காலையை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அச்சுக்கட்டு ஐயனார்கள் வீரர் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ கௌதம். ஆ
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக கேடி பாலாஜி அவர்களது கிருஷ்ணா காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகனேரி கண்ணன் நினைவு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக் கொள்கின்றோம்.
ஹலோ. ஆ சொல்லுங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சரிக்கா. ஆ சொல்லுங்கக்கா.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சரிக்கா. கையோட இல்லைக்கா, கையில் ஒரு ரூபா இல்லைக்கா. கையோட வந்தாதான்க்கா.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டு வீரர்களே, காலை களம் தாங்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சோழனையன்பட்டி எக்ஸ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மாணிக்கம் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறதா. அந்த காலையில் எப்படி குளித்து நாங்களும் இதே சிவகங்கை மாவட்டம் தான், நாங்களும் இதே மண்ணின் மைந்தர்கள் தான். திருப்பத்தூர் அச்சுக்கட்ட ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க ஜோரா கைது உற்சாகப்படுத்துங்க மாமா. அமைதியா இருக்க வடமஞ்சி விட மாதிரி இல்லையா? ஜோரா கைது வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வரவழைக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் சிறுவிடையான்பட்டி எக்ஸ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மாணிக்கம் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வரவழைக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார். அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் அஜுக்கட்டு ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை கக்காத்திருப்பு திரு சௌமி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களது அழைப்பை ஏற்று வருகை கொண்டிருக்கின்றார் கக்காத்திருப்பு திரு சௌமி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சோழுடையாப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்கம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் மண்ணின் மைந்தர்கள் திருப்பத்தூர் நகர் அச்சுக்காட்டு ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை வெல்வதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா, கட்டுடல் வேலியா, கருமையில நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கள காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்த பார்ப்போம். இதற்கு அடுத்த நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக கேடி பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வாக்கோட்டை நாடு பாகநேரி கண்ண நினைவு குளம். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சூரக்குண்டு பி எஸ் பெரியசாமி அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பர் குழு சங்கத்திடம். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கே டி ஆர் தர்மராஜ் அவரது மாறன் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி வேட்டுப்பட்டி பால்பாண்டியோடு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்கு மாவட்ட தகவல் தொழில் அணி தொழில்நுட்ப அணியினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர் திரு அண்ணன் காளிமுத்து அவர்களும் திரு வைகா சுரம அவர்களையும், மாவட்டத்தினுடைய அயலக அணி அமைப்பாளர் உயர் சீமா சுப்பையா அவர்களையும், ஒன்றிய இளைஞர்களுடைய சதி அமைப்பாளர் உயர் சதீஷ்குமார் அவர்களையும், திரு விசாலி கண்ணன் அவர்களையும், மேலும் காளையர் ஒன்றியத்தினுடைய பொருளாளர் உயர் கண்ணன் அவர்களையும், திருப்பத்தூர் அம்மன் ஹோட்டல் உரிமையாளர் உயர் செல்வம் அவர்களையும், திருப்பத்தூரை சேர்ந்த உயர் பி மாதவன் அவர்களையும் அடுத்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து தற்சமயம் வெற்றி அவர்களுக்கு பரிசுகளை வாங்கி வழங்குமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியான பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியான பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகரிலே திருப்பத்தூர் ஒன்றிய நகர திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் சார்புலி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற நாளை சிவனுடையான்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் எச்சி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மாணிக்கம் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையிலே நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் நகர் அச்சுக்கட்டு ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிற சிவகங்கை மாவட்டம் சோழுடையான் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் அச்சுக்கட்டு ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சோழடையான்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மாணிக்கம் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறது. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா வீரர் வெற்றி பெற்றதாக மாடுங்க.
சிறப்பாக இருந்தது.
திருப்பத்தூர் நகர் அச்சுக்கட்ட ஐயனார் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அண்ணே, அடுத்து போடுங்க.
அந்த பந்து வாங்கி போறியா?
வெற்றி பெற்ற வீரர் திருப்பத்தூர்.
ஆமா, பந்து வாங்கிக்கிறேன். தற்சமயம் வெற்றி வாகை சூரிய.